மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு 5 மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை தமிழக அரசு அறிவிப்பு என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பானது வெளியாகி இருக்கிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்திற்கு இந்த விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள், அதாவது 24, 25ஆம் தேதிகளில் 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். எந்தெந்த மாவட்டங்கள் என்பதை பார்க்கலாம். கோவை, திருப்பூர், theni, திண்டுக்கல் மற்றும் Nilgiri இந்த 5 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருப்பதாக சென்னை வானிலை மையம் அறிவித்திருக்கிறது. இந்த 5 மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகாமல் இருக்க மாவட்ட ஆட்சியர்களே விடுமுறை தொடர்பான அறிவிப்பை அறிவித்துக் கொள்ளலாம் என்ற மாதிரி பள்ளி கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கின்றது. எனவே இந்த 5 மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் நாளை காலை 7 மணிக்குள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.